நம்ம கரூர் PSR Silks Karur Paramathi வேலூர்ல மிகப்பெரிய எக்ஸ்போ ஒன்னு கண்டக்ட் பண்றாங்க. இந்த expo coming May twenty four and twenty five Saturday and Sunday Sri Sarathi மகால்ல two டேஸ்க்கு நடக்க போகுது. இந்த எக்ஸ்போக்கு கம்ப்ளீட்லி ஃப்ரீ என்ட்ரி தான் மக்களே. கல்யாண பொண்ணுக்கான wedding sarees, pre wedding sarees, நலங்கு சாரீஸ்லாம் எடுக்க பட்டுக்குனே ஃபேமஸா இருக்க PSR Silks அவங்களோட யூனிக் மாடல் பட்டு சாரீஸ்லாம் இப்போ ட்ரெண்டிங்ல இருக்க எல்லா பட்டு சாரீஸோட எக்ஸ்க்ளூசிவா நிறைய மாடல்ஸ்ல எக்ஸ்போ பண்றாங்க. பட்டு கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாம ஃபங்க்ஷன் அட்டன் பண்ற உங்களுக்கும் சாஃப்ட் சில்க் சாரீஸ், ஃபேன்சி சாரீஸ்ல சந்தேரி காட்டன், மூங்கா சில்க், டசர் சில்க்னு நியூ பேட்டர்ன் டிசைன்ல function wear and stylish fancy சாரீஸ்லாம் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இந்த எக்ஸ்போல இருக்க போகுது. அது மட்டும் இல்லாம ஆஃபீஸ் வேர்க்கு printed cotton, linen cotton sarees and இன்னும் lot of sarees collections and salwars, salwar மெட்டீரியல்ல fresh and affordable பிரைஸ்ல ட்ரெடிஷ்னல் அண்ட் ஸ்டைலான மாடல்ல இந்த எக்ஸ்போல நீங்க பார்க்கலாம். அண்ட் முக்கியமா இவங்க கிட்ட சாரீஸ்லாம் த்ரீ ஹண்ட்ரட்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அது மட்டும் இல்லாம சல்வார் மெட்டீரியல்ஸ்லாம் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ் குவாலிட்டியா பெஸ்டா இருக்க PSR Silksோட இந்த எக்ஸ்போவை நீங்க கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. அண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க மக்களே. பாய்.